எனக்கு வேணாம் பப்பு, எனக்கு வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க. அக்காவுக்கும் வேணாம், யாருக்கும் வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க. அப்பாவுக்கும் வேணாம், நீங்கள் தானே கேட்டீங்க, அப்போ நீங்கள் தான் சாப்பிட்ணும். நாங்கள் கேட்டால் தான் நாங்கள் சாப்பிட முடியும். ஏன் சோகமாயிட்டீங்க? நீங்களே போய் உக்காந்து எவ்வளோ சாப்பிட முடியுமோ சாப்பிடுங்க, சரியா? அந்த பொம்மைக்கா? அந்த பொம்மைக்கும் வேணாம், அது படுத்துருச்சு. உன் டார்ச்சர் தாங்க முடியலன்னு அது படுத்து தூங்கிடுச்சு. அந்த பொம்மைக்கும் வேணாம், எல்லா பொம்மையும் சாஞ்சிருச்சு. ம், எல்லா பொம்மையுமே சாஞ்சிடுச்சு. எந்த பொம்மைக்குமே வேணாம் பப்பு, நீ தானே வேணும்னு நீ தான் சாப்பிடணும், இது தப்பு. அந்த பொம்மைக்கு வேண்டாம், நீ தான் சாப்பிடணும், தப்பு. அது சாப்பிட்ருச்சா? சாப்பிட்ருச்சா? எப்போ சாப்பிட்டுச்சு? இப்போதானா? ஐயோ எனக்கு தெரியலையே, உனக்கு தெரியுதா? பொம்மை கூட்டிட்டீங்களா? நீங்கள் மூஞ்செல்லாம் பூசிக்கிட்டீங்களா? ஆ சரி வாக்கு போய் கை கழுவலாமா? கை வாயெல்லாம் தொடச்சிட்டு வரலாமா? இப்படியே படுத்துக்கிறீங்களா? இப்படியே நாக்கெல்லாம் வழிச்சுக்கிட்டே அப்படியே படுத்துக்கிறீங்களா?